தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து இயக்கம் உருவாக்கின பொழுதும் வந்து தமிழர் சமஷ்டி தான் கூட்டமைப்பினுடைய நிலைப்பாடாக இருந்தது. அப்போ 75 வருஷ கோரிக்கை அது வந்து. அப்போ அந்த கோரிக்கைகள் அடிப்படையில் வந்து தீர்வு வேணுமென்றது வந்து தமிழ் தரப்பின் கோரிக்கையாக இருந்து வந்திருக்கு. ஆனால் 2009ஆம் ஆண்டு ஒரு இன அழிப்பு மூலம் இந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிற்பாடு இந்த நாடுகள் எதுவுமே வந்து சமஷ்டி பற்றி பேசுறது இல்லை வந்து. ஆனால் இயக்கத்தோட பேச்சுவார்த்தை நடக்கிற பொழுது வந்து இயக்கம் தனிநாட்டிற்கின்ற நிலைப்பாட்டுக்கு மாற்றாக ஒரு ஒன்றை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கமும் சில நாடுகளும் கூட வந்து சொல்லிக் கொண்டிருந்தது. மாற்றாக வந்து இது ஒரு சமஷ்டி பற்றி அற வேணும் என்ற கருத்துக்களும் இந்த சர்வதேச சமூகத்தால் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு வந்து சமஷ்டி என்ற வார்த்தையை வந்து எந்த ஒரு நாடுமே உச்சரித்தது கிடையாது. அப்போ நாங்கள் 20ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும், நானும் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் போன பிற்பாடு நாங்கள் ராஜதந்திரிகளை சந்திக்கிற சந்தர்ப்பங்களில் வந்து குறிப்பாக அமெரிக்க, ஐரோப்பிய, இந்த சுவிட்சர்லாந்து உட்பட இந்தியா போன்ற நாடுகளோட வந்து நாங்கள் சந்திக்கிற பொழுது வந்து ஒவ்வொரு சந்திப்பிலையும் வந்து தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்ட்ட வலியுறுத்துகிற விடயம் என்னன்னு சொன்னால், இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேணும். வந்து இந்த இனப்பிரச்சனை வந்து ஒட்டியாட்சிக்குள்ளே தீர்க்க முடியாது. ஒட்டியாட்சி முறை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி முறையில் தான் தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் வந்து புலிகள் இருக்கிற வரைக்கும் வந்து சமஷ்டி தொடர்பாக வந்து பல்வேறுபட்ட செமினார்ஸ், கலந்துரையாடல்கள் எல்லாம் ஏற்பாடுகளை செய்த நீங்கள். ஆனால் இன்றைக்கு இயக்கம் இல்லாமல் போன பிறகு வந்து சமஷ்டி பற்றி எதுவுமே கதைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. ஆனால் தமிழர்களுடைய 75 வருஷ கோரிக்கை வந்து சமஷ்டி தான். போர் 2009இல் முடிஞ்ச பிறகும் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ அல்லது எங்களுக்கோ வந்து வாக்களித்த மக்கள் சமஷ்டிக்காக மட்டும்தான் வாக்களிச்சார் வந்து. ஆனால் அப்படி இருக்க நீங்கள் சமஷ்டி பற்றி பேசுறது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டாக வந்து அவர்களை நோக்கி வந்து நாங்கள் முன் வச்சு கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக தலைவர் கஜேந்திரகுமார் வந்து அந்த கோரிக்கையை வந்து ஐநா அதிகாரிகளை சந்திக்கிற பொழுதும், ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளை சந்திக்கின்ற பொழுதும், இந்த நாட்டு ராஜதந்திரிகளை சந்திக்கின்ற பொழுதும், கொழும்பில் இருக்கக்கூடிய தூதுவர்களை சந்திக்கின்ற பொழுதும் வந்து இந்த கருத்தை வந்து வலியுறுத்தி கொண்டு வந்தார். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து இந்த 25ஆம் ஆண்டில் அவர்கள் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் வந்து ஒரு வந்து இங்கிருந்து ஒரு குழுவை அழைத்து எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சமஷ்டி முறைமை வந்து எவ்வளவு தூரம் நாட்டின் முன்னேற்றத்துக்கு வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஆட்சி முறைமை என்றதை வந்து விளங்கப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்டடி டூர், ஒரு ஆய்வு, ஒரு கற்கை சம்பந்தப்பட்ட சமஷ்டி தொடர்பான ஒரு விஷயம் அமைந்திருந்தது. அப்போ அதில் வந்து சுவிட்சர்லாந்து தென்னாசியாவுக்கு பொறுப்பான ஆசிய பசிபிக் பிராந்தியமான வெளிநாட்டு ராஜதந்திரிகள் அதில் கலந்து கொண்டு சுவிஸின் உயர் அதிகாரிகள். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த அரசாங்க கட்சியும் அங்கே போயிருந்தது. அந்த அரசாங்க கட்சி சார்பில் வந்து அவர்களால் வந்து உறுதியாக சொல்லப்பட்டிருந்தது வந்து நாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவோம். 2015ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசாங்கம் தயாரித்திருக்கிற வரைவை கொண்டு வர்றதுக்கான இறுதிக்கட்ட வேலைகள் கணிசமாக நடந்து முடிஞ்சிருக்கு. வந்து அதை நாங்கள் கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதை நாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பாக கொண்டு வர்றதுக்குரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ என்று சொல்லி சொன்னால், இது ஏன் குலத்தை நான் விவரமாக சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு புதிய அரசியலமைப்பை இந்த நாட்டுக்காக கொண்டு வருவதற்கான வேலை திட்டம் அரசாங்க தரப்பிலிருந்து மிக தீவிரமாக வந்து நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வரைவு வந்து தமிழ் மக்களுக்கு 100% எதிரானது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும், இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.